கதிர் தனத்துக்கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு, நைட்டு கண்டிப்பாக ஆட்டோவை ரெடி பண்ண முடியாது, நம்ம காலையில் வந்து ரெடி பண்ணிக்கலாம், வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு தனத்துக்கிட்ட. ஐயோ நான் வரமாட்டேன், ஆட்டோ விட்டுட்டு ஆட்டோவை ரெடி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தனம்மா நைட்டு இங்கே தான் தங்கணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கேயே தங்குறாங்க. இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நெருப்பெல்லாம் மூட்டுறாரு. அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே மழை வருது. ஐயோ மழை வருது, நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தனமும் பின்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க, முன்னாடி கதிர் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே இடிலாம் இடிக்குது. அப்படியே பயப்படுறாங்க தனம். ஐயோ எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தனம்மா இடி இடிச்சா உங்களுக்கு பயமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு பயம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மழை நின்றுடுச்சு, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு வெளியே போகிறாரு. வெளியே போய் நின்ன உடனே அந்த பக்கம் ஒரு போலீஸ் வராங்க. வந்தோடனே ஜீப்பு நிறுத்தி கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஆட்டோ ரிப்பேர் ஆகிடுச்சு, அதனால தான் இங்கே இருக்கோம். சரி வாங்க, எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனம் கதிர் ரெண்டு பேருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. இல்லை ஆட்டோ ரிப்பேர் ஆகிடுச்சு அதனால தான் சொல்கிறாங்க. சரி வீட்டுக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க.